கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். கர்த்தர் கிருபையாக இந்த நாளை நமக்கு தந்தார். ஆகவே இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தை சேர்ந்து நாம் தியானிப்போம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் உங்களுடைய செவிகளை கவனமாய் திறங்கள். ஏனென்றால் அந்த கடைசி காலத்திலே கர்த்தருடைய வார்த்தை கேட்க கேட்கத்தான் எங்களுடைய விசுவாசம் வந்து வர்த்திக்க பண்ணப்படும். கர்த்தருடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தமாக முடியும். ஆகவே அதனாலே கர்த்தருடைய வார்த்தை நாம் தொடர்ந்து தியானிப்போம். ஆகவே கடைசியாக நாங்கள் பார்த்து நாங்கள் பிள்ளைகளுக்குரிய, அதாவது வாலிபர்களுக்குரிய ஆவிக்குரிய பட்டயம். ஸோ அதுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி மூன்று விதமான ஜெப குறிப்புகளை நான் உங்களுக்கு தந்தேன். அதாவது கர்த்தருடைய வார்த்தையை வச்சு அந்த ஆவியின் பட்டயத்தை கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஸோ உங்களுக்கு நான் அந்த காரியத்தை கற்றுக் கொடுத்தேன். ஆகவே இன்றைக்கு நாங்கள் நாலாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாலாவது காரியம் என்று 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கின்றேன். பிசாசானுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கந்தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வடிவாக சொல்லி தருகிறது. ஆகவே நாம் நம்முடைய பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், அவர்களுக்கு நாம் ஜெபிக்க வேணும். எதற்கென்றால் நாலாவது காரியம் வந்து பின்மாற்றமாய் போன பிள்ளைகள், வாலிபர்கள். ஸோ கர்த்தரை விட்டு தூரம் போன பிள்ளைகள், வாலிபர்கள். ஸோ அவர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நாம் ஜெபிக்க வேண்டும். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, ஏனென்று சொன்னால் 26ஆம் வசனத்திலே பிசாசானுடைய இச்சைப்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பின்மார்க்கமாய் போன வாலிபர்கள் வந்து எப்படி பின்மார்க்கமாய் போனார்கள் என்றால் பிசாசின் இச்சைப்படி செய்ய அவனாலே பிடிபட்டிருக்கிறார்கள். அப்போ பாருங்க, அப்போ பிசாசு அவன் செய்ய எதை விரும்புகிறானோ அதை அவன் என்ன செய்கிறான்டா அந்த மயக்க நிலைமையில நம்முடைய பிள்ளைகளை அவன் வைத்து, அவன் பாருங்க அந்த மயக்க நிலைமையில அவர்களை வைத்து அந்த இச்சையான காரியங்களை செய்யும்படியாக பிசாசு என்ன செய்கிறான், அவர்களை நடத்துகிறான். அதான் சொல்லப்பட்டிருக்கின்றா பிசாசானுடைய இச்சைப்படி செய்ய. அப்போ இன்றைக்கு அநேக பிள்ளைகள் வந்து, அநேக வாலிப பிள்ளைகள் வந்து கர்த்தரை விட்டு துன்மார்க்கமாய், கர்த்தரை விட்டு தூரமாய் போனது காரணம் என்றால் அவர்கள் பிசாசின் இச்சைப்படி செய்ய அவர்கள் இழுப்புண்டு போய்விட்டார்கள். அதனால தான் வந்து அந்த கண்ணியிலிருந்து நம்முடைய பிள்ளைகள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், அல்லது அந்த மயக்க நிலைமையிலிருந்து நம்முடைய பிள்ளைகள் விழித்தெழும்ப வேண்டும். இன்றைக்கு பாருங்க, அநேக பிள்ளைகள் வந்து கர்த்தரை விட்டு தூரமாய் போய்விட்டார்கள். அப்போ அதற்காகத்தான், ஏனென்றால் அவர்கள் அந்த பிசாசின் அந்த கண்ணியிலே அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த அவனால் பிடிபட்டிருக்கிற அந்த அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிவு உண்டாக வேண்டும். அப்போ அவன் இச்சைப்படி அவனுடைய இச்சைப்படி செய்கிறதுக்காக நம்முடைய பிள்ளைகள் வந்து அதாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்னா, அந்த கண்ணியிலிருந்து அவங்க தப்பும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, அவங்க கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். அப்போ இன்றைக்கு பெற்றோர்கள் வந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து நாம் எப்படி உபதேசிக்க வேண்டும் என்றால் சாந்தமாக, கடினமாக அல்ல. கர்த்தர் உன்னை தண்டிப்பார்னு சொல்லி பயமுறுத்தி நாம் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லக்கூடாது. சாந்தமாக கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல வேண்டும். அந்த வார்த்தை வந்து வரும் காலங்களிலே அந்த வார்த்தை பிள்ளைகளோடு இடைப்பட்டு அவர்கள் மனம் திரும்பத்தக்க விதத்திலே கர்த்தருடைய வார்த்தை செயல்படும். கர்த்தர் எப்படி செயல்படுவார், என்ன மாதிரி செயல்படுவார்னு நமக்கு தெரியாது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை அது செய்யும். அப்போ அதனால் பிள்ளைகளை நாம் கடினமாகவோ அவர்களை பயமுறுத்தியோ அப்படி நாம் வந்து அவர்களுக்கு உபதேசிக்காதபடிக்கு நாம் என்ன செய்யணும்னா சாந்தமாய் அவர்களுக்கு நான் உபதேசிக்க வேண்டும். தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ முக்கியமாக வந்து நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்றால், இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் வந்து பின்மார்க்கமாய் போன பிள்ளைகள் பிசாசானுடைய இச்சைப்படி அவர்கள் செய்யும்படி அவர்கள் பிடிப்பட்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் விடுதலையாக்கும்படியாக இந்த வார்த்தை கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, இன்றைய நாளிலும் ஆண்டவரே, இதோ நம்முடைய பிள்ளைகள் பிசாசானுடைய இச்சைப்படி செய்ய அவனால் பிடிப்பட்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் வாலிபர்களை கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையின்படி இந்த நாளிலும் நீர் விடுதலை செய்ய வேண்டும் என்று நாம் ஜெபிக்கிறோம் என்று சொல்லி நாம் அப்படியாக போராடி ஜெபிக்க வேண்டும். நம்முடைய கண்ணியிலிருந்து நம்முடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பாருங்க, ஒரு கண்ணிலே மாட்டுப்பட்டால் தனியாக அதிலிருந்து வெளியில வர முடியாது. பாருங்க, ஒரு பறவையோ அல்லது மிருகமோ பாருங்க, ஒரு கண்ணிலே அது மாட்டுப்பட்டதான்னு சொன்னால் அது அதிகமாக அதை என்ன செய்ய முயற்சி பண்ணும் அது வெளியில வருவதற்கு. ஆனால் அது கேட்ட விதமாக அதுக்கு அதிகமாக காயப்படும். அப்போ அதனால தான் தனியாக பாருங்க, எந்த ஒரு மிருகமோ எந்த ஒரு பறவையோ அந்த கண்ணிலிருந்து அது வந்து விடுதலையாக்கப்பட முடியாது. அப்போ அது இன்னொரு ஆள் போனால்தான் அதை விடுதலையாக்க முடியும். அப்போ அதற்காகத்தான் நம்முடைய ஜெபம் தான் என்ன செய்யும் என்றால் நம்முடைய பிள்ளைகளை அது விடுதலையாக்கும். அப்போ நாம் வந்து அது பிள்ளைகளை குறித்து நான் கவலைப்பட்டு கொண்டிருப்போம். ஐயோ, என்னுடைய பிள்ளை பின்மார்க்கமாய் போய்விட்டானே, தேவனை விட்டு தூரம் போய்விட்டானேன்னு சொல்லி நாம் கவலைப்படுவோம். அது மனுஷ ரீதியாக அந்த கவலை நமக்கு வரும். ஆனால் கர்த்தர் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆவியின் பட்டத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். அப்போ இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் உள்ள பெற்றோராய் உங்களுக்கு நான் ஆலோசனை கொடுக்கிறேன். என்ன சொன்னால், பிள்ளைகளை நீங்கள் வந்து கடிந்து கொள்ளாதீர்கள். பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால், ஆவியின் பட்டயத்தை கொண்டு நீங்கள் முழங்கால் படியிருந்து கதவை மூடி ஆண்டவரை சமூகத்தை நோக்கி நீர் கதறி அழுங்கள். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி இந்த வேளையிலும் ஆவியின் பட்டயத்தை எடுத்து நான் ஜெபிக்கிறேன். பிசாசின் பிடியிலே கட்டப்பட்டிருக்கிற, பிசாசின் இச்சையினாலே கட்டப்பட்டிருக்கிற ஆண்டவர் என்னுடைய பிள்ளையை ஆண்டவர் உம்முடைய நாமத்தினால் நீர் விடுதலை ஆக்குவீராக. இந்த வலையிலிருந்து, அந்த கண்ணியிலிருந்து ஆண்டவர் என்னுடைய பிள்ளையை நீர் விடுதலையாக்க வேணும் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய வார்த்தை கொண்டு நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க பாருங்க, அந்த இளையகுமாரன் பிதாவை விட்டு தூரம் போனவன் தான், துன்மார்க்கமாய் வாழ்ந்தான். பார்த்தீங்கன்னா அவன் குறைவுபட்ட போது பாருங்க, அவனுக்கு ஒரு தெளிந்த புத்தி உண்டானது. அப்போ அவன் என்ன சொல்லுகிறான்? நான் என் பிதாவிடத்தில் என் தகப்பனிடத்தில் நான் திரும்பி நான் போவேன் என்று சொல்லி அவன் மனம் திரும்பி அவன் பிதாவிடத்துக்கு திரும்பி போகிறான். பாருங்க, அப்போ அதுக்கு ஒரு நேரம் ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய பிள்ளைகளுக்கும் பின்மார்க்கமாய் போன நம்முடைய பிள்ளைகள் நாம் ஜெபிக்க ஜெபிக்க அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அந்த கண்ணிலிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்படுவார்கள். அந்த மயக்க நிலைமையிலிருந்து அவர்கள் எழுந்திருப்பார். தெளிந்த புத்தி அவர்களுக்கு உண்டாகும். அப்போ அது நம்முடைய ஜெபத்தால் மாத்திரம்தான் முடியும். ஆகவே நாம் விசுவாசத்துடன் ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து ஜெபிக்க ஜெபிக்க நிச்சயமாக அந்த நேரம் வரும்போது கர்த்தர் ஒரு நேரம் வைத்திருப்பார். அந்த நேரம் வரும்போது நம்முடைய பிள்ளைகள் திரும்பி கர்த்தரிடத்தில் தேடி வருவார்கள். அப்பதான் நான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதான் நாலாவது காரியம், பின்மாற்றமாய் போன பிள்ளைகளுக்காக நாம் ஆண்டவருடைய வார்த்தை கொண்டு ஆவியின் பட்டயத்தை கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டும். அதான் நாலாவது காரியம். ஸோ அஞ்சாவது காரியத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச வசனமாக இருக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறத பாருங்க. அப்ப இந்த வார்த்தையின்படி பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லுகிறார் என்ற இயேசு கிறிஸ்து, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவன் கொடுக்கிறேன். அடுத்து ரெண்டாவது காரியம் சொல்லுகிறார், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை. மூன்றாவது சொல்லுகிறார், ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. யாரு சொல்லுகிறார்? இயேசு சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை நாம் பிடித்து, ஆண்டவரே, மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரே, இந்த வேளையிலும் ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளுக்கு நீ நித்திய ஜீவனை வாக்களித்திருக்கிறீர், நீ வாக்கு கொடுத்தவர் நீர் மாறாத தேவனாய் இருக்கிறீர். ஆகவே நித்திய ஜீவனுக்கு ஆண்டவர் நீர் அவர்களை கொடுத்திருக்கிறபடியால் என்னுடைய பிள்ளைகள் நித்திய ஜீவனுக்குள் பங்கு பெறும்படியாக கர்த்தாவே நீர் அவர்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வார்த்தை கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டும். ரெண்டாவது சொல்லணும், ஆண்டவரே அவர்கள் ஒரு காலம் கெட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாக்க வேண்டும். பாருங்க, வெளியில போகிறாங்க, வருகிறாங்க, யாரோடு கதைக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க ஒன்று நமக்கு தெரியாது. ஏதோ அவன் ஸ்கூலுக்கு போகிறாங்க அல்லது வேலைக்கு போகிறாங்கன்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த இடைப்பட்ட அந்த நேரத்திலே அவர்கள் என்ன செய்கிறார்கள்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஏன்னா நம்மால் 24 மணித்தியால் நம்மால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ கர்த்தரால் தான் முடியும். அப்போ நாம் ஜெபிக்க வேண்டும், ஆண்டவரே என் பிள்ளைகள் எங்கே போகிறாங்க வருகிறார்கள், யாரோடு கதைக்கிறார்கள் என்று நான் எனக்கு தெரியாத ஆண்டவரே, ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரியும், உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லைன்னு சொல்லி. ஆகவே என்னுடைய பிள்ளைகள் ஒரு காலம் கெட்டு போகாதபடிக்கு உம்முடைய வார்த்தை கொண்டு நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பார். மூன்றாவது சொல்லப்பட்டிருக்கின்றா, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அப்ப நாம ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவன் பின்மார்க்கமாய் போன மாதிரி தான் இருக்கும். அப்ப இந்த இப்பத்தை சூழ்நிலையை பார்க்கும்போது அவன் தேவனை விட்டு தூரம் போன மாதிரி தான் இருக்கும். தேவனை பற்றி சொல்லும் போது அவனுக்கு கோபம் வரும்.
ஆனால் நீங்கள் ஒன்றும் நீங்கள் மறக்கக்கூடாது. என்ன சொன்னால், கர்த்தர் வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார். என்னென்றா, அவன் என் கையிலே யாரும் பறித்து கொள்ள முடியாதுன்னு சொல்லி. அப்போ பார்த்தீங்கன்னா அவர்கள் துன்மார்க்கமாய் போனாலும் கூட அவர்கள் தேவனுடைய கையிலே இருக்கிறார்கள். அப்போ நாம் ஜெபிக்க ஜெபிக்க பார்த்தீங்கன்னா அவர்கள் கெட்டு போகாதபடிக்கு பிசாசானவன் வந்து அவர்களை வந்து பாருங்க தேவனுடைய கையிலிருந்து பறித்து கொள்ள முடியாது என்ற கர்த்தருடைய கரத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். அதான் என் உள்ளங்கைகளே நான் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ அந்த வார்த்தை பாருங்க, மூன்று காரியங்கள். அப்போ இந்த மூன்று காரியங்களை கொண்டு நீங்கள் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த மூன்று காரியங்கள் ஆண்டவரே, என் பிள்ளைகள் நித்திய ஜீவன் ஆண்டவர் அடையவும், ஆண்டவர் ஒரு காலம் அவர்கள் கெட்டு போகாத படிக்கும், ஆண்டவர் ஒருவனும் ஆண்டவரே உம்முடைய கையிலிருந்து என்னுடைய பிள்ளைகளை பறித்து கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே இந்த வேளையிலும் உம்முடைய சமூகத்திலிருந்து நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா பாருங்க, இனி வரும் காலங்களிலே உங்களுடைய ஜெபத்தின் மூலமாக நம்முடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்பட்டு பிசாசின் கண்ணிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு பாருங்க, தேவையற்ற உறவுகளிலிருந்து துண்டிக்கப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் உண்டாகும். நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க நீங்கள் சூழ்நிலையை பார்க்க வேணாம். சூழ்நிலையை பார்த்தா ஏதோ மோசமாக போகிற மாதிரி தான் இருக்குது. நீ ஜெபிக்க துவங்க உடனே அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது மோசமாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் சூழ்நிலையை பார்க்காதீங்க, தேவனுடைய வார்த்தையை பாருங்க, தேவனை பாருங்க. அப்போ அதை பார்த்து ஜெபிக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்முடைய பிள்ளைகள் நித்திய ஜீவனை வந்து அடையும்படியாகவும் அவர்கள் கெட்டு போகாத படிக்கும் பாருங்க, ஒருவனும் அவருடைய தேவனுடைய கையிலிருந்து அவர்களை பறித்து கொள்ளாதபடிக்கு கர்த்தர் வந்து கவனமாக நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பார். ஆகவே நாளைக்கு தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.